வணக்கம் Anthonyin Alapparaigal. இன்னைக்கு நாம என்ன பார்க்க போறோம்னா ஃபுட் சேலஞ்ச் தான் பார்க்க போறோம். அதுக்கு நம்ம என்னென்ன கொண்டு வந்திருக்கோம்னா சோறும், இன்னைக்கு வந்து வீட்டில் வந்து நண்டு குழம்பு வச்சோம்.
நண்டு குழம்பு.
அந்த நண்டு குழம்பே வச்சு இன்னைக்கு வந்து நானும் எங்கள் அக்காவும் ஃபுட் சேலஞ்சு தான் நம்ம பண்ண போகிறோம்.
உனக்கு ஆப்டான ஆளை கூட்டு வந்துட்ட, மரியாதை சரிக்க முடியலன்னு சொல்லி உனக்கு தோதான ஆளை கூட்டு வந்துட்ட.
அப்படிலாம் இல்லை, யார் எல்லாருமே அப்படிதான், எல்லாருமே வின் பண்ணுவாங்க. ஆல்ரெடி மரிதாசோட தக்குறதுக்கே நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க, ஃபர்ஸ்ட் தோல்வி ஏற்றுக்க சினி, அப்பதான் நீ ஜெயிப்பேன்னு சொல்லிட்டு. அதை தோல்வியாவே நான் எடுத்துக்கிறலையே. எப்போ எப்போ சாப்பிட உட்காந்தாலும் தெரியும் அவன் தான் ஜெயிக்க போறான்னு சொல்லிட்டு அவன் நினைக்கிறான். ரெண்டு பேரும் எல்லாம் சாப்பிட்றான், நம்மளாலெல்லாம் சாப்பிட முடியாது. அதனால இன்னைக்கு வந்து நானும் எங்கள் ஃபுட் சேலஞ்சுக்கு வந்திருக்கோம். இந்த வீடியோ முழுசா பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போயிட்டா போகலாம். எடுக்கிறீங்களா? இன்னைக்கு வந்து அளவு சாப்பாடு வைக்கிறதுக்கு யாருமே இல்லாத காரணத்தினால அவங்க வைக்க போறாங்க.
அளவு சாப்பாடு ஒரு நேரம், நான் பிரசவத்துக்கு இலவசமா வரேம்மா, உன்
ஒரு கரண்டி
ம்.
பிள்ளைக்கு ஒரு பேரு வச்சு தரேம்மா,
ஆளறியத்தான்
யார் பிள்ளைக்கு?
எழுத்தில்லாத ஆளும் அட எங்களை நம்பி வருவான்,
என்னமோ உள்ள என்னமோ அது என்னது சேசி அள்ளுற மாதிரி உள்ள விட்டு அள்ளுறான்.
அட்ரஸ் இல்லா தருவேன் இந்த ஆட்டோக்காரன் அறிவான், இறக்கமுள்ள மனசுக்காரையா, இந்த ஏழைக்கெல்லாம் சொந்தக்காரையா, நான் எப்பொழுதும் ஏழைக்கெல்லாம் சொந்தக்காரையா.
மூணு கரண்டி. ம் நாலு கரண்டி.
ஏ அஜ்கின்னா அஜ்கி தான், கும்கின்னா கும்கு தான்.
சட்டியை பிடிச்சிக்கிச்சு. ம்
என்ன கையாடு.
நல்லா இது பண்ணி விடுங்க.
சுமித்ரா மனசுல என்னோட என்ன தெரியும், அவளுக்கு கொஞ்சம் கம்மியாக
இல்லை அவன் கரெக்டாக நாலு கரண்டி வச்சிருக்கான். சரியா? இப்போ நண்டு குழம்பு வச்சிருவோமா?
ம், பழத்துக்கு.
பழத்துக்கு ஊற்றவா? ஓகே. நீ பாருங்க மக்களே, அவங்க வந்து குளிக்க ஊற்ற சொன்னாங்க, ஊற்றிட்டு என்ன குழம்பு ஊற்றுட்டா?
ம்.
ம் ரெண்டு ரெண்டாவது ஸ்க்ரீன் உனக்கு வந்திருக்கு.
ஒன்று.
ஆ ரெண்டு,
இது ஒன்று பார்த்துக்குங்க, இது ஒன்று. ஆமாம், ரெண்டு தான்.
இன்னும் ரெண்டு எனக்கு காணாம போயிடுச்சா?
ஐயோ,
இல்லை, ரெண்டு ரெண்டு. இன்னொன்று வைக்கவா? ஏன் உள்ள இன்னொன்று கிடக்கு.
Ready, one two three start.
ready. கத்திரிக்காய்லாம் சொன்னால் அடி வாங்கிடுவீங்க. கேட்டு தண்ணி வந்துரு, அத்தான் தண்ணி தான் செத்துருவேன்.
பற்றி எனக்கு எட்ட மாட்டேங்குது.
ம் பார்த்து நம்மெல்லாம் மயக்க மாட்டேனுமாம்மா,
ம்.
மயக்க மாட்டேன் அப்பதான் செத்துருவேன்.
மயக்கமா மயக்க மாட்டேனீங்களேன், பார்க்குறவங்களுக்குலாம் என்ன நம்ம முதுகு பின்னாடி பண்ணி சப்புற சவுண்டு கேட்க நிற்கிற மாதிரி தோணும்.
ம்
சப்பு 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 சப்புன்னு. அதனால் வேணாம். ம் நான் ஆரம்பத்திலேயே பிரேக் டவுன் ஆகுது, போயிருமோ?
ம்
ம்.
பந்தலுக்கு சொல்கிற மாதிரி தருமா?
நீங்கள் இந்த மாதிரி கமெண்ட் அடிக்கிறது தான் உங்கள் மண்டையை உடைக்கணும்.
நீ செஸ்கிலே தாச்சி கூப்பிட்டு வரும்போதே எனக்கு தெரியும்.
ம்
மரியாஷ்ட கேவலமாக தோக்குறமே, நம்மளுக்கு ஏற்ற ஆளை கூப்பிட்டு வச்சு செவிக்கலாம் தானே கூப்பிட்டு வந்திருக்க.
ஆமாம், இந்த மாதிரிலாம் என்ன வேணும் கொன்றுவேன்.
ஆனாலும் அவங்க எப்படிப்பட்ட ஆளுன்னு எனக்கு தான் தெரியும்.
உசுப்பேத்தி உசுப்பேத்தி உடம்ப ரணகலமாக ஆக்குறாங்க.
அது பார்க்கத்தான் கம்முன்னு இருப்பாங்க. சோறு போட்டால் மூஞ்சி பிரகாசமாயிரும், இலை காலியாயிரும்.
அவங்க வந்து பிரியாணி மட்டும் தான் அவங்க நல்லா சாப்பிடுவாங்க.
ரோட்டில் இருக்குது காரு, வெயிலுக்கு குடிக்கணும் மோர், நீங்கள் ரெண்டு பேரும் திங்கிறது சோறு. இந்த காமெடி உங்களுக்கு எல்லாருக்கும் போரு.
நீங்கள் வாயை மூடிட்டு பார்.
வீடியோ எடுக்க முடியல, கடுப்பில் பேசுது. கிரிக்கெட் விளையாட முடியுது.
இது என்ன போட்டி? ஏதோ கல்யாண வீட்டுக்கு உட்காந்து சாப்பிட வந்து விருந்துக்கு உட்காந்துருக்காள் மாதிரி தின்னுக்கு இருக்க மாதிரி இருக்க. போட்டி மாதிரி தெரியல எனக்கு பார்க்க. ஐயோ இலையில கறியை வை, அள்ளி வை, வெங்காயத்தை வை, கேசரி வைன்னு சொன்ன மாதிரில இருக்கு. சோத்தளி மேலே வாழ வைங்க. மரியாதை ஒரு பச்சை குழந்தையை செவிக்கிற மாதிரி உன்னைய நீ ஒரு பச்சை குழந்தையை செவிக்க போற
ஏன் சும்மா இருங்க.
செவிக்க போகிறாங்கன்னா அவங்களுக்குள்ள சந்தோஷம். ஜெஸ்கிலே சின்ன ஆரம்பிக்கலை. அவங்க ஆரம்பிக்கும் போது உன்னிட்ட சோறு இருக்காது. அவங்க நண்டப்பிள்ள தின்னு முடிச்சிட்டா, நீ இன்னும் நண்டே திங்கலை. என்னடா வெளியே புச்சு புச்சுன்னு சவுண்டு கேக்கு. இந்த பன்னியத்தில் தாங்க முடியல. பத்தியூரா ஓ, நீங்கள் சாப்பிட்றதா அந்த சவுண்டா? பன்னி இல்லையே, உங்கள் அம்மா சாப்பிட்றதா அந்த சவுண்டு.
ஏன்டா அடிய போடு. ம்
தச்சு என்ன பிரியாணி வச்சா தான் ஜெயிப்பீங்களா இப்போ உண்மையிலேயே? அட கடவுளே. ஆனால் பிரியாணி வச்ச போட்டியுள்ள ஜெயிச்சிருக்காரு தெரியுமா இல்லையா?
ரெண்டு கண்டி போட்டுருக்காங்க.
இல்லை இறக்கிட்டா,
என்ன அது பாஸ்மதி ரைஸ்?
இல்லை இறக்கிட்டா தட்டி சுமித்ரா பிள்ளை கையில் அடிக்க முடியாது.
செத்துறாம.
ஒரு வீரன் அடிச்சு ஜெயிச்சிருந்தா நானே தலைமை தாங்கி கப்பிருந்தேன். அடிச்சது ஒரு புள்ள போச்சு.
அப்போ ஒரு நாள் கூட மரிதாஸ்க்கு இந்த டைலாக் சொன்னதே இல்லை. என்ன ஸ்கின்னு?
மரிதாசை நீ தான் சேலஞ்சு கூப்பிடுவ. ஆனால் செஸ்கிரி தாச்சி இப்போ நீ தானே சேலஞ்சு கூப்பிட்டுருக்க.
ஆமாம், வந்துட்டான்.
நான் இல்லை, கிங்குஸ்டப்பில் கோர்த்து விட்டு போடுங்க. அவரை இழுங்க போட்டிக்கு.
கிங்ஸாம் வந்து அவங்க வந்து பழைய கஞ்சி போட்டிக்கு மட்டும் தான் வருவாங்களாம்.
யாராட்டும் ஆடு மாடு வச்சுருப்பாங்களா, அவங்கள்ட்ட போய் கேட்டு வரேன்.
ம்
வேலை இங்கே அவங்கள்ட்ட தான் இருக்கும்.
ஊற தண்ணி எடுத்து
ம்
வீட்டுக்கு வீடு பானை போட்டின்னா ஒரு நாளைக்கு பழையஞ்சி ஒரு பானை சேர்ந்துருமே.
வரேன்.
நெசமாவே இது பிரியாணி தான் இருக்குது பாருங்க.
பிரியாணி
என்ன தின்னுங்க, இன்னும் அவளுக்கு நன்றிருக்கு.
நண்டு இருக்கு. எங்கே நண்டு இருக்கு?
இந்த மூஞ்சியை போய் நானும் மெனக்கு போட்டி மெனக்கெட்டு நான் போட்டியை கூட்ட மாதிரி என்னைய சொல்லணும் பாருங்க.
அத்தாச்சிக்கு எவ்வளோ பில்டப் கொடுத்தீங்க நீங்க?
இது பிரியாணியை வைங்க, நேரம் பானை காலியாயிருக்கு.
ம்
சை,
வீட்டில் செஞ்ச வீட்டில் செஞ்ச பிரியாணின்னா இந்த மாதிரி தான் இருக்கும்.
என்ன சுமித்ரா, ரொம்ப காலத்துக்கு அப்புறம் வெற்றி ருசிச்சிருக்கோம் உனைய.
வெற்றி வேண்டாம் எனக்கு.
பல தடவை மீனை ருசிச்சிருக்கேன், நண்டை ருசிச்சிருக்கேன், இந்த தடவை வெற்றி ருசிச்சிருக்கேன். எப்படி இருக்கு?
ரொம்ப பெருமையா இருக்கு.
எனக்கு பார்க்க இது போட்டி மாதிரியே இல்லை, ரெண்டு பாட்டியை உட்கார வச்ச மாதிரி இருந்துச்சு. முடிச்சிட்டா
ம் பார்த்து
தா செத்துட்டா. அப்படியே தண்ணி உண்டாங்க.
இந்தா.
ஆ ஆ செம்பு வாய்க்குள்ள விட்டு தண்ணியை வாய்க்குள்ள அடிக்கணும், செம்பையை வாய்க்குள்ள விடுறது.
அண்ணா குட்டிமா.
பார்த்து முடிஞ்சுட்டா? சரி முடிஞ்சுட்டா? சரி, உயிரோட தான் இருக்கா.
அப்பாடா, வந்த வேலை முடிஞ்சிச்சு.
இது எனக்கு சோழி முடிக்கிறது அந்த வேலை பார்த்துருக்கேன்.
பார்த்தா கொலை மாதிரியும் தெரியக்கூடாது.
சரி,
ஓ, உங்கள் மேவன் எங்க இருக்கீங்க? உங்க பொண்டாட்டியை போட்டு.
ஏய் பேசிக்கிட்டு பொறையாது கூட கொஞ்சம் பொறையடிக்குமா இல்லையா? சூப்பராக சாப்பிட்டாச்சு. நண்டு குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. சாப்பிட்டு முடிச்சாச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. மறக்காமல் அந்த இழப்பு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மீண்டும் அடுத்த சந்திப்போம். டாடா பாய். <laughs>